சாட்சிகளுக்கு தான் காசு கொடுத்துட்டா இருக்கிறாங்க. சும்மா சிபிஐ வந்து நான் வேலை செய்கிறேன்னு காட்டிக்கிறதுக்காக சொல்கிற ஷோங்க இது. ஏன்னா அவங்களுக்கு சம்பளம் கொடுத்தாச்சு, அவங்களுக்கு ஆஃபீஸ் போட்டு கொடுத்தாச்சு, காரு பங்களா எல்லாம் கொடுத்தாச்சு, என்ன வேலை செஞ்சான்னு கேட்க மாட்டாங்களா? அதுக்காக எல்லாம் பார்த்த மாதிரி இது மாதிரி ஒரு நான் ஒரு ஒரு மாதத்துக்கு இந்த செய்தியெல்லாம் வந்துட்டு எலெக்ஷன் வரலும் வந்துட்டு இருக்கு.
ஓ.
அதுக்கப்புறம் காரணம் இப்போ விஜய் இதை பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவருக்கும் தெரியும் இது ஒன்றும் ஆகாது. எலெக்ஷன் வரவங்களும் இந்த ஷோலாம் நடத்திட்டு போயிடுவாங்க. அதிகாரிகளோட கூட்டு போகிறதும், ஃபோட்டோஸ் வர்றதும், சிபிஐ விசாரணை நடத்துறது. அப்புறம் என்னாச்சு? சிபிஐ கேஸே இல்லைங்க. இப்போ அவங்க தான் ஒன்றுமே நடக்கலன்ட்டாங்களா? அப்புறம் என்னத்துக்கு சிபிஐ விசாரணை, என்னத்தை விசாரிக்கிறீங்க நீங்கள்? அவங்க தான் குற்றமே நடக்கலன்ட்டாங்களா? என் புள்ள அதுக்காக செத்தாங்கிறத நான் கௌரவமாக நினைக்கிறேன், மகிழ்ச்சியாக நினைக்கிறேன். இந்த இன்னொரு அம்மா இப்படி இருக்கும்போது அது எப்படி பாதிப்பாக இருக்க முடியும்?
ம்.
அவங்களே ஒன்றும் இல்லைன்னு சொல்றதுக்கு அப்புறம் நான் திருப்பி திருப்பி கேட்குறேன், பாதிப்பே இல்லைன்னு உங்களுக்கு என்னத்துக்கு நிவாரண தொகைன்னு வந்து கவர்மெண்ட் என்னத்துக்கு 10 லட்சம் கொடுத்துச்சு? ஏன் வரி பணத்தை எடுத்து கொடுத்துருக்கு? அந்த பணத்தை திருப்பி வாங்குன்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் ஒன்றா தாங்க இருக்கிறாங்க. கேட்கறதெல்லாம் நடக்குதுங்க. சிபிஐ கேட்குறாங்க, கொடுத்தாச்சு. சிபிஐ வந்து விசாரிக்கிறாங்க, விசாரிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து ஒருத்தரையும் கைது பண்ணல. கூட்டணி இல்லைன்னா அமித்ஷா கிட்ட சரண்டர் ஆகலைன்னா இதெல்லாம் நடந்துருமா?
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் டாக்டர் காந்தராஜ் சார். சார் வணக்கம். சார், தீபாவளி அன்னைக்கு வந்து இந்த சிபிஐ இந்த கரூர் விவகாரம் சம்பந்தமா வந்து சிபிஐ அதிகாரிகள் தற்காலிகமாக அவர்களுடைய ஊருக்கு சென்றதாகவும், இப்போது கடந்த 2 நாட்களா வந்து அவங்க களத்துக்கு சென்று ஆய்வுகள் மேற்கொண்டதாகவும், இன்னும் சொல்லப்போனால் சாட்சிகளிடம் ஒரு 4 பேர்கிட்ட வந்து விசாரணைக்கும் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இன்றைக்கு 2வது நாளா விசாரணை வந்து நீடித்து வந்து கொண்டிருக்கிறது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கு. ஏற்கனவே அவர் வந்து மகாபலிபுரத்துல ஒரு மண்டபத்துல தனித்தனியா ரகசியமா சந்திச்சதே வந்து சட்ட ரீதியான ஒரு மிகப்பெரிய சிக்கலான விவகாரமா பார்க்கப்பட்டது. ஏன்னா அவர் சாட்சிகளை வந்து அவர் வந்து தனிமையில உட்கார்ந்து பாக்குறாரு.
அது என்ன சட்ட ரீதி?
இது வந்து சாட்சிகளை வந்து பிறல் சாட்சி ஆக்குவதற்கு வழிவகுக்குது. இது வந்து ஒரு கிரிமினல் விவகாரம் அப்படின்ற மாதிரி பல அரசியல் மற்றும் வழக்கறிஞர்கள் வந்து இதை வந்து மேற்கோள் காட்டினதை நம்மளால பார்க்க முடியுது. இப்ப இந்த நிலையில சிபிஐ சாட்சிகளை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. இப்போ சாட்சிகள் ஏற்கனவே மகாபலிபுரத்தில் தனிமையில விஜய்கிட்ட வந்து இருந்தாங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். இது எப்படி பாக்குறது?
இது சாட்சிகளுக்கு தான் காசு கொடுத்துட்டா இருக்கிறாங்க. அதனால சும்மா சிபிஐ வந்து நான் வேலை செய்கிறேன்னு காட்டிக்கிறதுக்காக சொல்கிற ஷோங்க இது.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு சம்பளம் கொடுத்தாச்சு, அவங்களுக்கு ஆஃபீஸ் போட்டு கொடுத்தாச்சு, காரு பங்களா எல்லாம் கொடுத்தாச்சு, என்ன வேலை செஞ்சாரு கேட்க மாட்டாங்களா?
ம்.
அதுக்காக எல்லாம் பார்த்த மாதிரி இது மாதிரி ஒரு நான் ஒரு ஒரு மாதத்துக்கு இந்த செய்தியெல்லாம் வந்துட்டு எலெக்ஷன் வரலும் வந்துட்டு இருக்கு.
ஓ.
அதுக்கப்புறம் காணாம என்னாச்சு? சாத்தான்குளம் என்னாச்சு? பொள்ளாச்சி என்னாச்சு? கொடநாடு என்னாச்சு? அக்ரிகல்ச்சர் மாணவிகள் இறந்து போனது என்னாச்சு?
ஏன்னா இப்போ ஸ்டெர்லைட் ஆலை என்னாச்சு? இவ்வளோ உதாரணங்கள் இருக்குது நம்மகிட்ட. அதோட தான் இதுவும் போகும். அதுலேயும் அப்படி தான் சொன்னாங்க. உடனே வந்தாங்க பார்க்கறதும், அதிகாரிகளோட கூட்டு போகிறதும், ஃபோட்டோஸ் வர்றதும், சிபிஐ விசாரணை நடத்துறதும். அப்புறம் என்னாச்சு? இது ஒரு ஷோ. எலெக்ஷன் வரவங்க அந்த ஷோலாம் நடத்திட்டு போயிடுவாங்க. அவ்வளோ. இப்போ விஜய் இதை பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவருக்கும் தெரியும் இது ஒன்றும் ஆகாதுன்னு தெரியும்.
ம்.
சும்மா சிபிஐ தான் அவங்க கொடுத்த காசுக்கு நல்லா கூவுறாங்க, அவ்வளோதான்.
ம்.
அதெல்லாம் நம்ம வந்து சீரியஸாக எடுக்க வேண்டியது.
உச்சநீதிமன்றம் ஒரு சமீபத்துல ஒரு உத்தரவும் கூட பிறப்பித்திருந்தது. கிரிமினல் வழக்குகளை துரிதப்படுத்தி 60 நாட்கள்ல வந்து நீங்க சார்ஜ் ஷீட் போடுறதுக்கு நீங்க ஊர்ஜிதப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி ஒரு அறிவுறுத்தலை வழங்கியிருந்தது. இதுலயும் நிச்சயமாக 60 நாட்கள்ல வந்து சார்ஜ் ஷீட் போடணுங்கிற ஒரு நிர்பந்தமும் சிபிஐக்கு இருக்கும். அப்ப அந்த சமயத்துல பாஜக ஒரு துருப்பு சீட்டாக விஜயை பயன்படுத்தும். நிச்சயமாக அவர் வந்து இப்ப நீங்கள் சொன்னீங்க கடந்த பேட்டியில, அவர் வந்து அமித்ஷா பிடியிலிருந்து நழுவ முயற்சிக்கிறார், நழுவிடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. பட் ஆனா சிபிஐ விடாது அப்படிங்கிற ஒரு கருத்து சொல்லப்படுதுல்ல.
ஏன் சிபிஐ வந்து நிரபராதின்னு சொல்லிடுச்சு, நான் முடிஞ்சு போகுது இல்லை. என்ன பெரிய இது? அதான் ஏற்கனவே காசு கொடுத்து எல்லாம் சரி பண்ணிட்டாரு. குற்றமே நடக்கலன்ட்டாங்க. பாதிக்கப்பட்டவர் பாதிக்கப்பட்ட அவங்க தான் பாதிப்பே இல்லை எனக்குன்ட்டாங்களே. அந்த 41 பேர் இல்லைன்ட்டாங்களே. அப்புறம் என்னத்துக்கு பாதிக்கப்பட்டவர்னு சொல்றீங்க? என்ன பாதிப்பு இருக்குது?
ம்.
ஒரு அம்மா சொல்லுது, என் புருஷன் செத்து போனது எனக்கு எவ்வளோ மகிழ்ச்சி தெரியுமா, விஜய்க்காக செத்து போனது நான் அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கேன்னு சொல்லுது. அவங்களுக்கு என்னத்துக்கு போய் அவ எப்படி பாதிக்கப்பட்டவங்க ஆவாங்க? என் புள்ள அதுக்காக செத்தாங்கிறத நான் கௌரவமாக நினைக்கிறேன், மகிழ்ச்சியாக நினைக்கிறேன் இன்னொரு அம்மா. இப்படி இருக்கும்போது அது எப்படி பாதிப்பாக இருக்க முடியும்?
ம்.
அவங்களே ஒன்றும் இல்லைன்னு சொல்றதுக்கு பிறகு நான் திருப்பி திருப்பி கேட்குறேன், பாதிப்பே இல்லைன்னு உங்களுக்கு என்னத்துக்கு நிவாரண தொகைன்னு வந்து கவர்மெண்ட் என்னத்துக்கு 10 லட்சம் கொடுத்துச்சு? அவங்களே சந்தோஷமா இருக்கும்போது நீ என்னத்துக்கு 10 லட்சம் ரூபா கொடுக்குற? ஏன் வரி பணத்தை எடுத்து கொடுத்துருக்க? அந்த பணத்தை திருப்பி வாங்குன்னு சொல்லிட்டு இருக்கு. சிபிஐ கேஸே இல்லைங்க. இப்போ அவங்க தான் ஒண்ணுமே நடக்கலன்ட்டாங்களா? அப்புறம் என்னத்துக்கு சிபிஐ விசாரணை என்னத்தை விசாரிக்கிறீங்க நீங்க? அவங்க தான் குற்றமே நடக்கலன்ட்டாங்களா? செத்ததுக்கு நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோன்றாங்களே அந்த 41 குடும்பமும். அப்படி இருக்கும்போது என்னத்துக்கு நீங்க போய் சிபிஐ என்னத்துக்கு விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறீங்கன்னா, நீ போய் துக்கத்தை உண்டாக்குறியா? நீ அவங்களே அழுவல, நீயே ஏன் அழுவுற? அதான் கேட்குறேன். எவன் வீட்டுல எவ்வளோ உழுதுறதுக்கு நீ என்னத்துக்கு மாரடிச்சுக்கிற? அவங்க தான் செத்து போனதை வச்சு சந்தோஷமா கொண்டாடிக்கிட்டு போறாங்க. அங்க போய் விசாரிச்சுக்கிட்டு உனக்கு துக்கம் வந்துட்டு துக்கம் வந்துட்டு சொன்னா அவங்களே துக்கப்படல, நீ என்னத்துக்கு போய் கேட்டுக்கிட்டு இருக்கிற? கேஸே இல்லையே. 41 குடும்பம் ஒன்றும் இல்லைன்னுட்டாங்களே, அப்புறம் அங்க எங்க இருக்குது கேஸு?
ம்.
அப்படி ஒரு நிகழ்ச்சியே இல்லை. செத்து போனாங்க அவ்வளோதான். அந்த குடும்பம் கவலைப்படல.
ம்.
ஓகே, கேடி ராகவன் வந்து படம் எடுத்து விட்டாங்க, ப்ளூ ஃபிலிம் எடுத்து விட்டாங்க பெண்களோட இருக்கிறது. அது ஒரு கேஸாக போடணுன்னாங்க. அப்போ என்கிட்ட கேட்டாங்க, அந்த பெண்களை யாராவது வந்து குற்றம் இது புகார் கொடுத்தாங்களா?
கொடுக்கல.
இல்லை. அப்புறம் எப்படி இது குற்றம்?
ம்.
ஜாலியாக இருந்திருக்காரு, பெண்கள் ஒப்புதலோட இருந்திருக்காரு, அது எப்படி குற்றம் ஆக முடியும்?
ம்.
அவங்க வந்து விலை மாதர்கள் இல்லை.
ஏதோ ஒரு குடும்பத்தை சேர்ந்த பெண்கள் தான். அந்த குடும்பத்தில் அது அக்செப்டடாக இருந்திருக்குது. அதை எப்படி நீங்கள் இது பண்ண முடியும்? ஒருத்தன் பொண்டாட்டி இன்னொருத்தன் இழுத்துக்கிட்டு போறான்னா புருஷங்காரன் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. எடுத்துகிட்டு போனதில் சந்தோஷமா இருந்து ஓடினவனுக்கு சந்தோஷமா போயிட்டானாக்கா அது கேஸ் எங்கே இருக்குது உங்களுக்கு? அதே தான் இந்த 41 குடும்பத்துக்கு நம்ம சொல்கிறோம்.
ம்.
அவங்க ஒன்றுமே இல்லாட்ட போகிற என்னத்துக்கு சிபிஐ போய் என்னத்துக்கு விசாரிக்கிறேன்? அவங்க தான் ஒன்றும் இல்லைன்ட்டாங்களே, எதுக்கு சிபிஐ போகிறேன்? இதுவரையிலும் யாரையும் அரெஸ்ட் பண்ணலையே, ஒருத்தரை கூட அரெஸ்ட் பண்ணலையே. ஆக அங்கே குற்றமே நடக்கலைன்னு தானே அர்த்தம்.
இல்ல, நீங்க இப்படி சொல்றீங்க சார். இதுல 2 விவகாரம் பார்க்க வேண்டியது இருக்கு. ஒன்னு, உச்ச நீதிமன்றத்துல சிபிஐக்கு மாற்றணும்னு சொல்லி பெட்டிஷன் போட்டவங்கல்ல 2 பிஜேபி வழக்கறிஞர்கள், இன்னொரு 2 பேர் வந்து பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சார்ந்தவர்கள். அந்த 2 பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சார்ந்தவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, பிறல் சாட்சி ஆயிட்டாங்க, எங்களுக்கு வந்து ஏமாத்தி கையெழுத்து வாங்கி இது பண்ணாங்கன்னு சொல்லி நீதிமன்றத்துல அவங்க வந்து ஒப்பிச்சிட்டாங்க. இது ஒரு விவகாரம். மற்றொன்று, கொடுத்த பணத்தை திருப்பியும் ஒரு பெண்மணி வந்து கொடுத்துட்டாங்க. எனக்கு வேண்டாம், என் சுயமரியாதை முக்கியம், கரூருக்கு வந்து எனக்கு தரேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்திருந்தாரு, தரல, திருப்பி கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ 2 குடும்பம் மனசாட்சி உள்ள உங்க வாதம் மூலியமா வச்சுப்போம். நம்ம 2 குடும்பம் வந்து விஜய்க்கு அகைன்ஸ்டா தானே ஸ்டாண்ட் எடுத்திருக்கிறாங்க.
ரெண்டாவது குடும்பத்தை நான் விஜய்க்கு எகென்ஸ்டாக அதை எடுக்கல. நான் நீ நேரில் வந்து கொடுத்திருந்தா வாங்கிக்குவேன்னு தான் சொன்னாங்க.
ம். ம். இல்ல சார், அவங்க நிச்சயமா
பணத்தை திருப்பி கொடுத்தாங்க. நீ உன்னை பார்க்கணுங்கிறதுக்கு நான் ஆவலோட காத்துக்கிட்டு நீ வரலங்கிற ஏக்கம் அதுல தெரியுது இல்லை.
<laughs> இல்ல சார், மகாபலிபுரத்துக்கு போயிருந்தா பாத்துருக்க முடியாதா?
நீ நேரில் வந்து கொடுத்திருந்தா வாங்கிக்குவேன். இல்லை, அவ்வளோ கோபம், அது அவ்வளோ கோபம் வருது உங்களுக்கு. என்னை வந்து பார்க்கல, நீ எனக்கு மரியாதை கொடுக்கல, மரியாதை கொடுத்துருந்தா வாங்கிக்கிட்டு இருப்பாங்க.
ம். ம்.
அதுதான் அதுக்கு அர்த்தம்.
இல்ல சார், மகாபலிபுரம்.
இன்னொரு குடும்பத்தை வேணா சொல்லுங்க, அவங்க எதிர்த்து இருக்காங்க.
ம். இல்ல சார்,
இந்த பெண் இந்த அம்மா சொன்னது வந்து அப்படிதான் எனக்கு படுது.
அதான் சார், இப்ப நீங்க சொல்றீங்க விஜயை பார்க்கணுங்கிற ஒரு ஏக்கத்துலதான் இப்படி கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி.
ஆமா, வேற என்ன காரணம் சொல்லுங்க பாக்கலாம்.
இல்ல சார், இப்ப மகாபலி இல்ல சார், மகாபலிபுரத்துக்கு
அவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட் அதுதானே இருக்குது. நேரில் வந்து கொடுக்காம இப்படி கொடுக்கறது என்ன அவமானப்படுத்துறதுன்னா, நேரில் வந்து தான் வாங்கிக்குவேன்னு தானே அர்த்தம். அதுக்கு நேரில் வந்து தான் வாங்கிக்கிட்டு இருப்பாங்க.
ம். ம். அதான் சார். ஆனா மகாபலி புறத்துக்கு போயிருந்தா அவங்களால வந்து விஜயை பார்த்திருக்க முடியாதா? ஒவ்வொருத்தர் காலில் கூட விழுந்தாருலாம் வந்து சொன்னாங்க.
அதை அவங்க எல்லாத்த விட நான் உயர்ந்தவன்னு அந்த மாதிரி நினைக்குது. என்னை வந்து பார்க்கணும்னு அவ்வளோ ஆசை இருக்குது அந்த மாதிரி.
ம்.
என்னை தனியாக வந்து பார்த்துருக்கணும்னு ஆசைப்படுறேன்.
ம்.
அப்படிதான் எடுக்கணும்.
ம்.
இது அந்த மாதிரி தப்பாக எடுத்துக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. ஏன்னா அந்த மாதிரியுடைய ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தா ஒரு செக்ஸாலஜிஸ்ட் முறையில் சொல்கிறேன், இவங்க எல்லாத்த விட இந்த மாளுக்கு தான் விஜய் மேலே அவ்வளோ இது இருந்தது, ஆசை இருந்தது.
ம்.
தன்னை நேரில் வந்து தனியாக பார்த்து கொடுத்தாக்கா நான் வாங்கிக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு அதான்.
ம்.
அதான் அந்த பொண்ணை விட்டுருங்க, அது அங்கேயும் பாதிப்பு இல்லை.
ம்.
மிச்சம் ஒரே ஒரு குடும்பம் தான் எதிர்த்து பேசுது, 3 பேர் வரவே இல்லை, அவ்வளோதான். அந்த 38 குடும்பங்கள் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க, சந்தோஷப்படுறாங்க. விஜய்க்காக தான் குடும்பத்தை சேர்ந்தவங்க இறந்ததுல மகிழ்ச்சி அடைகிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஏன் காசு கொடுக்கணும்?
ம்.
பாதிக்கப்பட்டதை அவங்களே சொல்ல, நீங்கள் ஏன் காசு கொடுக்குறீங்க அனாவசியமாக? அரசாங்கம் கொடுத்ததை நான் மறுக்கிறேன்.
ம்.
திருமாவளவன் ஏதோ கொடுத்தாங்க சொல்ல, அவங்களாம் திருப்பி வாங்கிக்கணும்.
ம். இல்ல, எல்லாருமே கொடுத்தாங்க. காங்கிரஸ் கொடுத்துச்சு, பிஜேபி எல்லாருமே கொடுத்தாங்க.
எல்லாம் அவங்கன்னா எல்லாம் காங்கிரஸ் தான் வாங்கிக்க, எல்லாம் திரும்பி வாங்கணும்.
ம்.
துக்கமே நடக்கல, அப்புறம் துக்கத்துக்கு உனக்கு காசு கொடுக்குறேன்னு நான்.
ம்.
அவங்க தான் துக்கமே பண்ணல, சந்தோஷம் பட்டிருக்காங்க. இந்த மகாபலிபுரத்துக்கு வரும்போது பட்டு வேட்டி பட்டு சேலையெல்லாம் கட்டிட்டு வந்ததெல்லாம் சொல்கிறேன், செலிப்ரேட் பண்ணிருக்காங்க.
ம். சார், இன்னொரு சட்ட வல்லுநர்கள் இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழ்நாடு அரசு இதை சும்மா விட்டுறக்கூடாது. இவர் சாட்சிகளை வந்து தனிமையில சந்திச்சிருக்கிறாரு. சாட்சிகளை விசாரிக்கும் பொழுது நாளை பின்ன வந்து அவங்க உண்மையை வந்து மறைச்சி வேற என்ன ஸ்கிரிப்டட்ல சொல்லப்பட்டிருக்கோ அது மாற்றி சொல்லக்கூடும். தமிழ்நாடு அரசு வந்து இது வந்து விழிப்போடு உச்சநீதிமன்றத்தில் ஒரு பெட்டிஷனை போடணும். இது வந்து சட்ட விரோதம். இன்னும் சொல்ல போனா அந்த உச்சநீதிமன்றமே உங்களுடைய CBI விசாரணையை வந்து மேற்பார்வையிட ஒரு ஓய்வு பெற்ற நீதியரசனுடைய தலைமையில ஒரு கமிட்டியும் அமைச்சிருந்தாங்க. அந்த கமிட்டியுமே கூட இதை வந்து வேடிக்கை தான் பார்த்துருக்குங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம்.
அதான் நான் தான் சொல்கிறேனுங்களே, இன்னும் 10 நாள் தான் அந்த பேச்சு இருக்கும், அப்புறம் எல்லாம் காலி ஆகிடும், பிரயோஜனம் இல்லை.
ம். ம்.
எதுக்காக இந்த 41 பேர் இதாச்சோ அது லாபகரமாக இல்லை.
ம்ஹும்.
பகல்காம் தாக்குதல் இப்படி தான் பிரயோஜனம் போச்சு, இது கரூர் தாக்குதல் இப்படி தான் பிரயோஜனம் போச்சு. அமித்ஷாவுக்கு அனுதாபங்கள், அவ்வளோதான் நம்ம சொல்லணும்.
ம். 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 Okay sir. இப்போ இறுதியான ஒரே ஒரு விவகாரம் இந்த விஷயத்துல CBI ஒரு பக்கம் துரிதமா எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்றாங்க. சார்ஜ் ஷீட்டு 60 டேஸ்ல போட வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அப்போது அவருடைய A1 Mathiyazhagan, அந்த மாவட்ட செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் நிர்மல் குமார், இவங்க தான் வந்து அறியப்படக்கூடிய முகங்களாக தாவேக்கால் இருக்கக்கூடிய 4-5 பேர்ல இந்த 2 பேரும் முக்கியமா இருக்காங்க. இவங்க இல்லாட்டி நிச்சயமா விஜய் அவர்களால் கட்சியை ரன் பண்ண முடியாத அளவுக்கு ஆயிடும், அந்த நிலைமை தான் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லப்படுது. இப்போ நெருங்கக்கூடிய சமயத்துல, தேர்தல் நெருங்கக்கூடிய சமயத்துல பிஜேபி கூட்டணிக்கு அழைப்பதற்கு ஒரு கருவியாக CBI பயன்படுத்தி இவர்களை அச்சுறுத்த கூடுமா? நிறைவான கருத்து.
இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அச்சுறுத்த குடும்பம் அவங்கெல்லாம் ஒன்றா தாங்க இருக்கிறாங்க.
ம்.
கேட்கறதெல்லாம் நடக்குதுங்க. சிபிஐ கேட்குறாங்க, கொடுத்தாச்சு. சிபிஐ வந்து விசாரிக்கிறாங்க, விசாரிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஒன்றும் ஒருத்தரையும் கைது பண்ணல. கூட்டணி இல்லைன்னா ஒரு அமித்ஷா கிட்ட சரண்டர் ஆகலைன்னா இதெல்லாம் நடந்துருமா?
ம்.
செந்தில் பாலாஜி என்ன பாடுபடுத்தினாங்க, எவ்வளோ பண்ணாங்க, கேஸே இல்லை. ஜட்ஜு கேட்டார், என்னதான் ஏன் சொல்ற அப்படின்னு. எல்லாத்தையும் கேட்டு 1000 கேள்வி கேட்டுவிட்டு, அமலாக்கத்துறை பற்றி 1000 கேள்வி கேட்டுவிட்டு கடைசியில் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் மறுக்கப்பட்டதும்பாங்க. அப்படித்தானே வந்துக்கிட்டு இருந்தது. செந்தில் பாலாஜி கேஸை எடுத்து பாருங்க, அந்த நீதிமன்றம் 1000 கேள்வி கேட்குது அமலாக்கத்துறையை பார்த்து, அவங்க எதுக்குமே பதில் சொல்ல. ஆனால் தீர்ப்பு என்னன்னு பார்த்தாக்கா ஜாமீன் வழங்க மாட்டேன். அப்போ என்னத்து கேள்வி கேட்டால் நீ நியாயமாக நடந்துக்கிறதா கணக்காட்டுற, தீர்ப்பு மாத்திரம் அவங்க சொல்றது மாதிரி கேட்டுக்கிட்டு கொடுக்குற, அப்படிதான் நடக்கும். அப்புறம் இப்போ செந்தில் பாலாஜி கேஸ் யாருக்கு இப்போ ஞாபகம் இருக்குது? ஸ்டெர்லைட் ஆலை கேஸ் யாருக்கு இப்போ ஞாபகம் இருக்குது?
ம்.
இப்போ பொள்ளாச்சி பாலியல் வழக்கு இப்போ யாருக்கு ஞாபகம் இருக்குது? இதெல்லாம் ஜாலியாக தான் சுற்றிட்டு இருக்காங்க. அதே தான் விஜய்க்கு நான் சொல்றது, பயப்படவே பயப்படாது. சிபிஐ கிட்ட கொடுத்ததுக்கப்புறம் நீ கவலையே இல்லை, நீ விடுதலை ஆயிட்ட, முடிஞ்சு போச்சு, கேஸே இல்லை.
ம்.
அவங்களே சொல்லிட்டாங்க. அது ரெண்டாவது சிபிஐ விசாரிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவங்களாம் மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீ அதை ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கலாமா? அவங்களே அழுவுல நீ ஏன் வந்து கோவுற அப்படின்னு கேட்க வேண்டியது. என்ன கேஸ் இருக்குது, எதுக்காக நீ வந்து விசாரிச்சுட்டு இருக்க? அவங்க ஏதாவது செத்தான்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களா? யார் கொடுத்தா அவங்ககிட்ட கம்ப்ளைண்ட்டு? நீ என்னத்துக்கு போடுற?
ஆனா நிர்மல் குமார் என்ன சொல்றாரு, இந்த ஸ்டாம்பீடுக்கு முன்னாடி என்ன நிலையோ அந்த நிலையில தான் நாங்க இருக்கிறோம், தெளிவா இருக்கோம் கூட்டணி சம்பந்தமான விஷயம் அப்படின்றாரு.
அதுதான் அவங்க தெளிவாக இருக்காங்க. ஸ்டாம்பேடுக்கு முன்னாடி பின்னாடிங்கிற கதையே கிடையாது. அதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, நாங்கள் இப்படி தான் போவோம், அவ்வளோதான்.
ம். ம்.
அது அவங்க அதை பற்றி கவலையப்பட்டுக்கல.
ஓகே.
நிர்மல்குமார், அது ஞானேஷ்குமார் இருக்கிறவர்கள் கவலை இல்லையே, என்ன எந்த கவலையும்.
<laughs> ஓகே சார். நிச்சயமா சார், பல்வேறு விவகாரங்களை எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா விளக்குனீங்க. ரொம்ப நன்றி.